ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பூண்டையும் இந்த சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியிலேயே இந்த மசாலாத்தூளை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மசாலாத்தூளை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மசாலா கூட நல்லா கொதியட்டும். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு முருங்கைக்காலாம் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லா மாங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது மாங்காய் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வேக வச்சிடக்கூடாது, அரை வேக்காடாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதியட்டும். இந்த மாங்காய் வந்து அரை பக்குவத்துக்கு தான் இருக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்து சாதத்தில் இப்படி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாங்காய்லாம் ஒரு அரை வெக்கால் நல்லா வெந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.